வணக்கம் சார். இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 3 ஏக்கர் 50 சென்ட்டு. சைட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, வந்தவாசி டு மேல்மருவத்தூர் செல்லும் சாலையிலிருந்து சைட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5வது கிலோமீட்டர் வருங்க. ராமாபுரம் ஜங்ஷன்லேருந்து சர்வீஸ் கிணறோடு இருக்குங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்கு. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சைட்டை பாருங்கள். எல்லாமே நடவு பண்ணிகிட்ருக்காங்க இப்போது. ஒரு ஏக்கர் 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலையை குறைச்சி பேசலாம். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பாருங்கள். நல்ல விவசாயத்துக்கு சிறந்த இடம் சார். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. குறைந்த விலையில் நிலம் வாங்குவதற்கு green toch real estate தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே பாருங்கள் சார். நன்றி.